ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பில்லமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுக தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் வெட்டி பையன் கூட்டம் அந்த வேலை செய்ய மாட்டோம் பச்சை தண்ணி படாது பல்லு விளக்க மாட்டோம் குளிக்கத்தோட மாட்டோம் துணிக்க வச்சு தோட மாட்டோம் தினம் தினம் புது ட்ரெஸ் வாங்க அப்பானோட பர்சு எங்க அப்பானோட பர்சு இது வெட்டி பையன் கூட்டம் நாங்க வேலை செய்ய மாட்டோம் ஏழா பாரு கொட்டிக்குவோம் அதுக்கு கூட பேரு வச்சவங்க யாரு எங்க அம்மா பாவ எங்க அம்மா பவக்கேலு கண்டச்சல் கண்டச்சல் வெட்டிப்பேனை வெட்டிப்பேனை நல்லா கொட்டிக்கும் உருப்படவே மாட்டோட இது வெட்டி பய கூட்டோம் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் பல்ல விளக்க மாட்டோம் கூட மாட்டோம் துணி தவிச்சு போட மாட்டோம் தினம் தினம் புது ட்ரெஸ் வாங்க அப்பனோட பர்சு எங்க அப்பானோட பர்சு Pidile ti fai a tutto, non alle la sei சோம்பேரிக்கு சங்கம் வச்சுருக்க எங்க படுத்து தோங்கு மடண்டா எடுத்த நல்லா ஓடு படந்தா சோம்பேறிக்கு சங்கம் வச்சுருக்க எங்கோ படுத்து தோங்கு மடண்டா எடுத்த நல்லா ஓடு படந்தா எல்லாம் இங்கே ஓசி ஏற்கை காத்து ஏசி எங்களை பத்தி பேசி வீணா போகாதீங்க தோசி வீணா போகாதீங்க தோசி இது வெட்டி பய கூட்டம் நாங்க வேலை செய்ய மாட்டோம் பச்சை தண்ணி படாது பல்ல வேலை தமாட்டோம் குளிக்க கூட மாட்டோம் துணி துவச்சு போட மாட்டோம் தனம் தனம் புது ட்ரெஸ் வாங்க அப்பனோட பரிசு எங்க அப்பனோட பரிசு இது வெட்டி பய கூட்டம் வேலை செய்ய மாட்டோம்